சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹ்யபார கருணாகரம். கவிதாஜித கல்லோலி கன்யகா காந்தவக்ஷசே கருணாதி குணாத்யாய கமலாநிதயே நமஹ. punnagai ramayanam சுந்தர ஸ்பந்தம் அனுபவித்து வருகிறோம். இன்று முப்பத்தி ஒன்னாவது ஸ்லோகம். இதற்கு முந்தைய ஸ்லோகம் முப்பதாவது ஸ்லோகத்துல ஹனுமானுடைய விஸ்வரூபத்தை பற்றி சீதை ராமனிடம் சொன்னாள். ஹனுமானுடைய விஸ்வரூபத்தை ராமனும் நினைச்சு பார்த்தான். ராமனுடைய புன்னகை அப்படியே வளர்ந்து கொண்டே போகிறதாம். ஏன்னா இதுவரை அந்த காட்சியே அற்புதமான காட்சி. வடுவூர்ல கருவறையில ஹனுமானை எதிரில நிறுத்தி ராமனும் லக்ஷ்மணனும் நிற்க, ஹனுமானுடைய சுந்தரகாண்ட சாகசங்களை எல்லாம் சீத்தை எடுத்து சொல்ல, அதையெல்லாம் காதார ராமன் கேட்க, அந்த ஆனந்தத்தில் ராமன் புன்னகை பூக்க, ராமனின் புன்னகை விரிவடைஞ்சிட்டே போச்சு. இப்ப சீத்தை பார்த்தாளாம், ஐயோ ராமனுடைய புன்னகை எவ்வளவு நன்னா இருக்கு. அப்போ சுந்தரகாண்டம் சொல்லின்னு வந்த சீத்தை திடீர்னு ஹனுமானுடைய விஸ்வரூபம் அது இதுன்னு சொல்ல, அதை கேட்டு ராமன் புன்னகை செய்ய, ராமனுடைய புன்னகையில ஈடுபட்டுட்டாளாம் சீத்தை. இப்போ சீதைக்கு ஒரு விஷயம் தோணித்தான், அத ராமனை பார்த்து சொல்றா, சுவாமி இவ்வளவு அழகா புன்னகை செய்யறேளே, உங்க புன்னகையும் ஹனுமானும் ஒண்ணுன்னாளாம் சீத்தை. ராமன் பார்த்தான், என்ன சொல்ற, புன்னகையும் ஹனுமானும் ஒன்னான்னு கேட்டான். சீத்தை சொன்னா, ஆமாம் இருவரும் ஒருவரே, இதை விளக்க நான் அஞ்சு ஸ்லோகம் சொல்ல போறேன்ட்டா. அதனால இது சுந்தர ஸ்பந்தத்தின் முக்கியமான பகுதி. முப்பத்தொன்னாவது ஸ்லோகத்திலிருந்து முப்பத்தி அஞ்சாவது ஸ்லோகம் வரை கொஞ்சம் சரித்திரத்துக்கு கொஞ்சம் சீத்தை பிரேக் கொடுத்துட்டு, இந்த சுந்தரகாண்ட சாகசங்களை எல்லாம் கேட்டு ராமன் புன்னகை செய்கிறானே, இந்த புன்னகையும் ஹனுமானும் ஒண்ணுன்னு சொல்லி புன்னகையையும் ஹனுமானையும் ஒப்பிட்டே ஐந்து ஸ்லோகங்கள் ராமனை பார்த்து சீத்தை சொல்லி சொல்லி இந்த புன்னகையை ரசிக்கிறாளாம். அதனால இந்த அஞ்சு ஸ்லோகங்களை பொறுத்தவரை புன்னகைக்கான காரணம்னு நாம ஆராய போறது இல்லை. என்ன காரணம்னா, இப்ப புன்னகைக்கு காரணம் இல்ல, ஏற்கனவே புன்னகை செய்கிறான் ராமன், எல்லாம் ஹனுமானுடைய பெருமையை நினைச்சு அந்த புன்னகையை அனுபவிக்க போறா சீத்தை. அதனால புன்னகைக்கு காரணம் பார்க்க போவதில்லை. அடுத்து ஹனுமானுடைய கல்யாண குணம்னு தனியா பார்க்க போறது இல்லை, ஏன்னா புன்னகையோடையே ஹனுமான ஒப்பிட போறா சீத்தை. அதனால ஒரே விஷயம், இந்த புன்னகையை ரசிப்போருக்கு என்ன பலன்னு மட்டும்தான் பார்க்க போறோம். அதனால முப்பத்தொன்னுல இருந்து முப்பத்தஞ்சு வரை வரிசையாக ஐந்து ஸ்லோகங்கள் punnagai ramayanam சுந்தர ஸ்பந்தத்திலே சீத்தை சரித்திரத்துக்கு ஒரு பிரேக் கொடுத்துட்டு ராமனுடைய புன்னகையில ஈடுபட்டா இந்த புன்னகையும் ஹனுமானும் எப்படி தொடர்பு பெற்றவை, புன்னகைக்கும் ஹனுமானுக்கும் என்ன கனெக்ஷன்னு சொல்ல போறா. அதுல முதல் ஸ்லோகம் சுந்தர ஸ்பந்தத்தின் முப்பத்தி ஒன்னாவது ஸ்லோகம். அஞ்சுமே மிகச்சிறந்த கவிநயமும் ஸ்லேடை நயமும் நிறைந்த ஸ்லோகங்கள். முப்பத்தி ஒன்னாவது ஸ்லோகம். வாங்கோ ஹனுமான் முன்னாடியும் உங்கள் உள்ளத்திலும் இல்லத்திலும் எழுந்தருளியிருக்கும் சீதாராமர்கள் முன்னாடியும் ஸ்லோகத்தை சொல்லுங்கோ. சொல்லும் போது ராமனுடைய புன்னகையையும் சேவிச்சுக்கோங்க, ஹனுமானையும் சேவிச்சுக்கோங்க. ரெண்டு பேரையும் மனசுல வச்சுட்டா ஒற்றுமையை நன்னா ரசிக்கலாம். முப்பத்தி ஒன்னாவது ஸ்லோகம். சீத்தை ராமனை பார்த்து சொல்றாளாம், மந்தோஹாசஸ்தவச்ச ஹனுமான் த்வௌ சமௌ ஏவ சத்யம் மந்தோ மந்தோ பவதி தனுதோ மானனீயோ ஹனுமான் ஏவம் வாச்சா ஜனகதனயா ஜாதயா ஜாயமானஹ மந்தோஹாசஸ்தவ ரகுபதே மாமமந்தம் விதத்தாம். இப்போ சீதை ராமனை பார்த்து சொல்றா, மந்தோஹாசஹா தவச்ச, சுவாமி உங்களுடைய மந்தஹாசம் மெல்லிய புன்னகை இருக்கே, ஹாசம்னா புன்னகை, மந்தஹாசம்னா மெல்லிய புன்னகை. அந்த ராமன் முகத்துல இன்னைக்கும் வடுவூர் ராமனை சேவிச்சோம்னா நல்லா கிட்டக்க க்ளோஸ் அப்ல அவருடைய திருவாயை சேவிச்சு பாருங்க, அவ்வளவு மெல்லிய புன்னகை, பல்லே வெளியில தெரியாம அழகா சிரிப்பார். அந்த உங்கள் மெல்லிய புன்னகை இருக்கே, அந்த புன்னகையும் ஹனுமான் துவௌ சமௌ ஏவ சத்தியம், இந்த புன்னகையும் ஹனுமானும் இருவரும் சமமானவர்கள், ஒரே நபர் என்றே சொல்லிவிடலாம். அப்படி இருவருமே இணையானவர்கள். இது சத்தியம்னா சீதை. எதை வச்சு சொல்றேன்னு கேட்டான் ராமன். இப்ப சீதை ஒற்றுமை சொல்றா, மந்தஹா அமந்தஹா பவதி தனுதஹா, ரெண்டுமே சின்னதா இருக்க வேண்டிய நேரத்துல சின்னதா இருக்கு, பெருசாக வேண்டிய நேரத்துல பெருசாயிடுறதுன்னா. ஹனுமான் என்ன பண்றார், இலங்கையை நோக்கி பறந்து வரும்போது பெரிய வடிவம் எடுத்து கடலை கடந்தார். இலங்கைக்குள் நுழைஞ்சதும் சின்ன வடிவம் எடுத்துட்டு சீதையை தேடினார். ராமாயணம் பாடும் போதெல்லாம் சின்ன வடிவத்தோடு பாடினார். நீ என்னை மீட்டு செல்ல முடியுமா, உனக்கு அந்த ஆற்றல் இருக்கான்னு கேட்கும் போது பழையபடி விஸ்வரூபம் எடுக்கிறார். திரும்ப பறந்து செல்லும் போது சின்ன வடிவம் எடுத்து செல்கிறார். அப்போ எப்ப பெரிய வடிவம் எடுக்கணும், எப்ப சின்ன வடிவம் எடுக்கணும், அதை அவர் கரெக்டா கால்குலேட் பண்ணி மந்தம், மந்தம்னா சின்ன வடிவம்னு அர்த்தம், அமந்தம்னா பெரிய வடிவம். மந்தமாவும் இருக்கார், சின்ன வடிவத்தோடையும் இருக்கார், அமந்தம்னு பெரிய வடிவத்தோடையும் இருக்கார். சீத்தை சொன்னா உங்க புன்னகையும் அப்படித்தான். என்ன பண்றதுன்னா, நம்ம மட்டும் பெருமாள் தாயார் ஏகாந்தமா இருக்கான்னு சொன்னா அப்ப லைட்டா அந்த மந்த ஸ்மிதம் மெல்லிய புன்னகைன்னு பூக்கிறேள். பக்தர்கள் எக்கச்சக்கமா வந்து கூடிட்டானா ஆஹா இவ்வளவு பக்தர்களான்னு அர்ச்சாவதார திருமேனியில கூட பெருமாளுடைய இதழ்கள் இன்னும் கொஞ்சம் அகன்று பெரிய புன்னகையாக பூக்கிறீர்கள். அப்போ உங்க புன்னகையும் அப்படித்தான். அப்ப ஹனுமான் நினைச்ச நேரத்துல சின்னதாவார், நினைச்ச நேரத்துல பெருசாவார். உங்க புன்னகையும் நினைச்ச நேரத்துல மந்த புன்னகையா இருக்கும், அப்புறம் அமந்த புன்னகையாக விரிவும் அடையும். அப்போ சுருங்குதல் விரிதல், சின்ன வடிவம் கொள்ளுதல் பெரிய வடிவம் கொள்ளுதல், இது புன்னகைக்கும் பொருந்தும் ஹனுமானுக்கும் பொருந்தும். அடுத்த ஒற்றுமை சொல்றா, மானநீயோ ஹனுமான், ரெண்டுமே போற்றத்தக்கவை. பாருங்களேன், சுந்தர ஸ்பந்தம் கேட்கக்கூடிய சங்கரா தொலைக்காட்சி நேயர்கள் ஹனுமானையும் போற்றுகிறார்கள். நம்ம என்ன பண்றோம், சுந்தரகாண்டம் வந்துருத்து, நம்ம மாத்துல ராமலட்சுமணால் சீத்தை பக்கத்துல ஹனுமானையும் ஏழை பண்ணிட்டு சொல்றோம். ஹனுமானையும் போற்றுகிறார்கள், புன்னகையையும் போற்றுகிறார்கள். புன்னகை ராமாயணம்னு தானே தலைப்பு. பாருங்க, சங்கரா தொலைக்காட்சியும் கவசம் கனெக்டும் நிகழ்ச்சிக்கே புன்னகை ராமாயணம்னு பேர் வச்சு, அப்ப இந்த டோட்டல் நிகழ்ச்சியும் ராமனுடைய புன்னகைக்குன்னு அர்ப்பணிச்சிருக்கோமே, அப்போ புன்னகையையும் போற்றுகிறார்கள்.
அப்போ பக்தர்கள் ஹனுமானையும் போற்றுகிறார்கள், புன்னகையையும் போற்றுகிறார்கள். அப்போ ரெண்டு ஒற்றுமை சொல்லிட்டாளா? முதல் ஒற்றுமை, சின்னதா இருக்க வேண்டிய நேரத்துல சின்னதாவும் இருப்பா, பெருசாக வேண்டிய நேரத்துல பெருசாவும் ஆறா. ரெண்டாவது ஒற்றுமை, புன்னகையையும் பக்தர்கள் போற்றுகிறார்கள், அது போல ஹனுமானையும் பக்தர்கள் போற்றுகிறார்கள். அதனால புன்னகையும் ஹனுமானும் ஒன்று என்று சீத்தை சொல்ல, ஏவம் வாச்சா ஜனகதனயா ஜாதையா ஜாயமானஹா. Rama, இப்படி சீத்தை உன்னை பார்த்து சொல்ல, மந்தோஹாசஸ்தவ ரகுபதே மாம் அமந்தம் விதத்தாம். அப்ப நீ மந்தமான மெல்லிய புன்னகை செய்தாயே, அது இந்த அமந்தனை காப்பாத்தட்டும்னார். அதாவது ஆமந்தன்னா புத்தி மந்தமா இல்லாம எனக்கு ஞானத்தை கொடுத்து காப்பாத்தட்டும்னு அர்த்தம். என்னை அமந்தனாக ஆக்கட்டும். ஏன்னா சில பேர் ரொம்ப படிப்பு சரியா இல்லாம இருந்தா மந்தமா இருக்கான், மந்த புத்தின்னு சொல்றோம் இல்லையா? அப்ப மந்தஹாசம்ங்கிற அந்த புன்னகை வேற, அது மெல்லிய புன்னகைன்னு அர்த்தம். மந்த புத்தினா இது கொஞ்சம் கம்மியா இருக்குன்னு அர்த்தம். அதனால அப்படி இல்லாமல் நான் அமந்தமாக ஆகும்படி, மந்த புத்தி இல்லாமல் நல்ல ஞானம் கிடைக்கும்படி இந்த மந்த புன்னகை அனுகிரகம் பண்ணட்டும். அப்ப நான் மந்தமில்லாத புத்தியோடு இருக்கும்படி மந்த புன்னகை அனுகிரகம் பண்ணட்டும்னு இந்த ஸ்லோகத்துல பிரார்த்திக்கிறார். அப்ப திரண்ட பொருள், புன்னகையும் சிறிய வடிவம் பெரிய வடிவம் எடுக்கும், ஹனுமானும் சிறிய வடிவம் பெரிய வடிவம் எடுப்பார். புன்னகையும் ஹனுமானும் பக்தர்களாலே கொண்டாடப்படுவார்கள். புன்னகையே ஹனுமான்னு சீதை சொல்ல, அதை கேட்டு ராமன் செய்த மந்த புன்னகை நமக்கு மந்த புத்தி ஏற்படாதபடி ஞானம் வரும்படி காத்தருளட்டும் என்பது பிரார்த்தனை. அப்போ வாங்கோ ஸ்லோகத்தை சேவிப்போம். ஞானம் வளரும், மந்த புத்தி நீங்கும். மந்தோஹாசஸ்தவச்ச ஹனுமான் துவௌ சமாவேவ சத்யம் மந்தோ மந்தோ பவதி தனுதோ மானனீயோ ஹனுமான் ஏவம் வாச்சா ஜனகதனயா ஜாதயா ஜாயமானஹா மந்தோஹாசஸ்தவ ரகுபதே மாம் அமந்தம் விதத்தாம். நன்றி, வணக்கம்.